நாடாண்ட நாடார்குல சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம நாடார் சமுதாயத்துக்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணுங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோட சத்திரிய சான்றோர் படை அப்படிங்கிற ஒரு அரசியல் கட்சியை புதுசாக நான் துவங்கி இருக்கிறேன். நம்மளோட நாடாரோட பலத்தை நிரூபிக்கக்கூடிய ஒரு கட்டாய சூழ்நிலையில் நாமெல்லாம் இருக்கிறோம். நாடார்களோட அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும் அப்படின்னா பட்டி தொட்டி எங்கும் நம்மளோட கட்சியோட பேர் போய் சேரணும். சத்திரிய சான்றோர் படை கட்சி அப்படிங்கிறது நம்ம நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளுக்கும் போய் சேரக்கூடிய வகையில் வருகிற செப்டம்பர் இருபத்தாறு வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களோட நினைவு தினம். அந்த வீர வழிபாட்டுக்கு நம்மளோட கட்சியின் சார்பில் நாடார் சமுதாய சொந்தங்கள் எல்லாரும் வரணுங்கிற மாதிரி அனைத்து ஊர்கள்லையும் நம்ம நாடார்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய எல்லா பகுதிகளிலையுமே சுவர் விளம்பரங்களை நம்மளுடைய நாடார் சமுதாய சொந்தங்கள் ஏற்படுத்தி தரணும். சத்திரிய சான்றோர் படை கட்சியின் சார்பில் வீர கடவுள் அண்ணன் வெங்கடேச பண்ணையார் அவர்களின் வீர வழிபாடு செப்டம்பர் இருபத்தாறு அன்னைக்கு நடைபெறுதுங்கிறத போட்டு அனைத்து சமுதாய சொந்தங்களும் சுவர் விளம்பரங்களை பட்டி தொட்டி எங்கும் எழுதி போடணுங்கிறத கட்சியின் சார்பில் அன்பா வேண்டுகோள் விடுக்கிறேன். நன்றி, வணக்கம்.